ஏழாம் நாள் எங்க அப்பா வந்துட்டாரு.
ஏய், ஏடா ஏழாம் நாள் உங்க அப்பா வந்துட்டாரு.
ஏழாம் நாள் பிறந்துட்டு ஆஸ்பத்திரி வந்து கொண்டு வரும்போது எங்க அப்பா பார்த்தா மூணாவது புஸ்தகத்தை வாங்கிட்டு வர்றாரு. மூணாவது படிக்கிறார். மூணாவது படிச்சு விட்டானு இன்னும் விடக்கூடாதுன்னு வெளிநாட்டுக்கு அனுப்பி வச்சாரு.
சரி,
வெளிநாட்டுக்கு போய் எங்க அப்பா ஒரு வருஷம் கூட இருக்கலப்பா. அங்கிருந்து வர்றாரு, நரைச்சு ஓயப்பி எழுதி போட்டாங்க. வந்தாரே சாமியாரு, வந்த சாமியார் வேறு முத்துச்சிற்பி அவர் தானே, முத்துச்சிற்பி அப்படின்னா பெருமைக்குரிய ஒரு கடல்ல அரிதா கிடைக்கிறது முத்து. அந்த முத்தை நான் வணங்குகிறேன். ஆனால் நாடக உலகத்தில் சிறு வயதிலிருந்தே போராடி இன்று வெற்றி பெற்று வெற்றி மகுடம் சூடி வந்த என் கோதமங்கலத்தாரே, நீ நூறாண்டு பல்லாண்டு வாழ்க. சினிமாவில் 2 பாடல்கள் பாடியிருக்கீங்க, அது விரைவில் வரணும், நாங்கள் எல்லாம் கேட்டு மகிழணும். ரொம்ப சந்தோஷம் ஐயா. ஆனால் அதை விட்டுட்டு என்னுடைய ஃபேமிலி நீ டச் பண்ற,
காரணம் என்ன?
உன்னை நான் எச்சரிக்கிறேன். வளரும் பிள்ளைன்னு உனக்கு 80 சம்சா வாங்கி கொடுத்தேன்,
80 சம்சாவா?
வித்துட்டு வர சொல்லியா? அதில் 2 சாப்பிட்டு மிச்சம் 78 என் மூஞ்சில எரிஞ்சியே, அந்த நாள் ஞாபகம் இருக்கா?
ஆனா அதையும்
எச்சரிக்கிறேன்.
உனக்கு ஞாபகம் இருக்கான்னு 78 வாங்கிட்டு நீ உயிரோடு இருக்கியன்னு.
உங்களுக்கு ஒரு ஞாபகம் இருக்கா? அவன் வந்த மகேந்திரா வேணும், அதில் டீசல் இல்லையா,
அப்புறம்
நடந்து போங்க இறக்கண்ண.
நானே உன் வண்டி இருக்கேன்.
ஆனால் அவர் வரும்போது கோதமங்கலமா கள்ளிச்சேரியா சண்டை வரும். கழுசரை கிடையாது, பொட்டாசு. இவன் உடம்பு முகரையும் பாருங்க. இந்த ஆள் உட்காந்துருக்கேன் அப்படியே கல்யாண வீட்டில் முட்டை கோசு நறுக்கனே மாதிரி.
ஆளோடு.
இது எல்லாத்துக்கும் காரணம் எங்க வாத்தியாருனால நான் வர்றேன்.
அப்படி மகனே கோபப்படாதீங்க, கோபப்படாதீங்க மகனே.
சித்தப்பா அவர் வரும்போது சண்டை வரும்,
சரி, நான் என்ன செய்ய?
இந்த புடையப்பட்டியை தூக்கிட்டாங்கிட்டு போயிரு.
இது என்னது?
புடையப்பட்டி, புடையப்பட்டினா என்ன?
உடைய பட்டியா?
நெல் புடைக்கிறது.
மானே, அது இப்படி படப்பாங்க மானே,
அப்ப இது என்ன காத்தடிக்கிறதா?
ஏறு பிடிக்கிறேன்.
இந்த பெட்டி பேர் என்னப்பா?
ஹார்மோனியம்.
ஏன் 6 மணியும்?
ஆஹா, இப்ப என்கிட்ட வந்துட்டானே. இது ஹார்மோனியம்னா விட்டுருங்க.
அது என்ன விளக்கம்? விளக்க வரணும்.
விளக்க வேணுமா? எத்தனை மணிக்கு நாடகத்தை ஆரம்பிக்கிறோம்?
10 o'clock
எத்தனை மணிக்கு நாடகத்தை முடிக்கிறோம்?
6 மணி.
6 மணிக்கு நாடகத்தை முடிக்கிறதுனால இது 6 மணின்னு வச்சிருக்கோம்.
கடவுளே கண்ணை திறந்துட்டியே.
அப்ப இதுவரையும் குருட்டு போயிடலாம் இருந்தியா நீ?
இல்லப்பா, நீங்க வாத்தியாரு, நான் சிசியன். ஆனா எதிர்த்து பேசாட்ட எய்யும் அடங்காது. திடீர்னு 1:45 பா.
என்னையவே இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே, இந்த சாமியார் வந்தா என்ன கேள்வி கேட்பீங்க?
இல்ல சித்தப்பு, 6 மணிக்கு வேலை ஏத்துறதுனால அது 6 மணி பட்டி.
ஆமா,
திடீர்னு 12:45க்கு மழை வந்து அப்ப வேலை ஏத்துனா,
இது அஞ்சரை பெட்டி ஆயிரம்.
தம்பி இந்த சோத்து பானை பேர்ல என்னடா?
மிருதங்கம்னு ஏன் வந்துச்சு? என்னது அப்படியா? ரப்பு ரப்புன்னு அதில் ஓட்டு அடிச்ச. சரி விடு, தப்பிச்சிட்டேன். இந்த பலசரக்கு சேவன் பேர் என்ன?
ஏய் ஆல்ரவுண்டு.
பல வாத்தியம்னா என்ன? பல பேர் வந்து பக்கத்துல நின்று வாசிக்கிறதே பல வாத்தியம். உங்க பேர் என்ன? சிஞ்சா தாளம். ஆனா இவங்க சொல்றது சிஞ்சா. என்ன தெரியுமா? நாடகத்துக்கு வரும்போது ஒரு தடவை அந்த தாளத்தை பட்டறையில் கொடுத்து செஞ்சா மறுபடியும் செய்ய தேவையில்லாதே செஞ்சா.
ஓ பலே சூப்பர்.
வாங்க கோதமங்கலத்தாரே.
குணகுப்பையிலே இதை பார்த்து நடந்து நடக்காதவன் மனிதனில்லே, பிழைக்க மனிதனில்லே.
பண பங்கிலே குணம் குப்பையிலே இதை பார்த்து அறிந்து நடக்காதவன் மனிதனில்லே, பிழைக்கும் மனிதனில்லே. பண பங்கிலே குப்பையிலே. பணம் என்னடா பணம்? பணத்தினால எல்லாத்தையும் விலைக்கு வாங்கிட முடியுமா?
அன்பான குணம் தானடா நிரந்தரம்.
அப்படிதான்டா கேட்டான் ஒருத்தன். சரி இருக்கட்டும், காரணம் இருக்கட்டும். தாங்களை பார்த்தா ஒரு பாகவதற்கு போலே. அடாடா, இந்த ஜிப்பாவிற்கும் இந்த உடையை பார்க்கின்ற பொழுது எங்கோ கச்சேரி நடத்தி விட்டு வருவதை போல தாங்கள் கச்சேரி நடத்துவதிலே சிறந்தவரோ?
ஆமாங்க ஐயா. பச்சைக்கிளி ஆப ஆப சங்கீதம் அப்படி பாடுவேன்.
சங்கீதம் சரி கம பத நிசா
நீசா ஆளுக்கு முட்டா சாவம்.
சானி தப மகரிச
சாணி தப்பா பச்சரிச்சா பச்சரிசா பச்சரிசி வேணும்பா.
பச்சரிசி சாப சரி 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 கம.
சாரி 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 தெரியாம பண்ணிட்டேன்.
தாங்கள் தான் பாகவதராச்சே.
நான் பாடுவேன். நான்
நின்னு கோரி
வரணம் நின்னு கோரி வரணம் கொத்துறாண்டா, நீனும் கூட்டிட்டு வரணும்.
சரிக சரிக சரி சரி கம பத நிசா.
சரி ஈசா.
என்னடா கடைசியா நீஞ்சா நீஞ்சாங்கிற? சானி த சானி த சானி சானி த ப மகரிச சரி கம சரி கம சரி கம பத நிச சானி த ப சானி த ப சானி த ப. இது என்ன ராகம் தெரியுமா?
இது என்னடா உனக்கு தெரியுமா? முத
மாயமாளவா கவுள.
என்னது கவட்ல?
தாங்கள் தான் பாகவதராச்சே.
ஆமா, மாய மாலை கவுல.
மாயமாளவா கவுளை அதுதான். உயிரே உயிரே உருகாதே.
கனவே. இந்த ராகத்துல எத்தனை பாட்டு இருக்கு தெரியுமா?
நிறைய இருக்கு.
மதுரை
மறி கொழுந்து வாசம் பாத்தியா?
பாகவதரை பாடுங்கோ. தென்னம் கேட்டில் தென்றல் காற்றும் கைகொள்ளும் நேரம் இது. பாடியா?
கட்டிப்பூடி கட்டிப்பூடியா பாட்டு என்ன ராகம்?
டேய், நான் என்ன ராகம்னு சொல்லிவிடு.
தேன்ற ராகமெல்லாம் இல்லை,
நான் என்ன விஷயத்தை பேசிட்டேன் கடைசியா கட்டிப்புடி கட்டிப்புடி வந்துட்டா.
எல்லாம் தெரிஞ்சுக்கிறேன். நான் பாகவதா நானு
தாங்கள் பாகவதராச்சே. இல்லையே, தாங்களை பார்க்கும்போது பட்டை அடித்து பொட்டு வைத்து ஜிப்பா அணிந்து இந்த உடையை பார்க்கின்ற
ஐயா பிள்ளையார் ஊர்ல பொங்கச்சோறு வாங்குறேன் கூட இப்படித்தான் போவேன். நான் பாகவதா
இல்லையே, அந்த குடுமிக்கும் அந்த பட்டைக்கும் அந்த ஜிப்பாவிற்கும்
ஐயா? மசுறு அழகுமலை எனக்கு சொந்தம். இந்த சட்டை வந்து சைக்கிள் சார்ஜ் எனக்கு சொந்தம்.
ரெண்டு பேரும் தான் எடுத்து கொடுத்தோம். நீ பச்சை எடுத்து கொடுத்துட்டே, நான் சிமெண்ட் கலர் எடுத்து கொடுத்துட்டேன்.
அப்படியா?
சரி இருக்கட்டும்.
இருக்கட்டுமா?
தாங்கள்
செங்கக்கல்
நாமதேயம்
என் பேர நாமதே என் பெயர் பச்சை பேர்
நாமதேயம் வச்ச பேர். இப்படி ஒரு பேரா இருக்கு?
மொச்ச பயிர் கெடாவட்டி வச்சாங்க.
வச்ச பேர் என்று ஒரு பெயர் இருக்கா? தம்பி வச்ச பெயர், தாங்கள் நலமாக இருக்கிறீர்களா?
உன் பேர் என்ன கொண்டக்கல்லையா?
ஏய், உன் பேர் என்னன்னு கேட்டேன். வச்ச பேர் என்ன?
பேரை வச்ச அப்ப
அப்ப வச்ச பேர்னு ஒரு பேர் இருக்கா?
கோயில வச்சாங்க.
வாடா வச்ச பேரு.
அப்படி இல்லைங்க சார், கோயில்ல வச்சாங்க.
எதுல வச்சாங்க?
வாயில
யார் வாயில?
வாயிலை சீனித்தனை வைத்து வைத்தார்கள்.
தவறாக பேசக்கூடாது தம்பி, எனக்கு பிடிக்காது.
தவறா பேசல. சின்ன வயசுலே எங்க அப்பாவு குலசாமி முருகப்பெருமான், எங்க அம்மாவு குலசாமி நொண்டி கருப்பையா.
சின்ன வயதிலே முருகப்பெருமான் நொண்டி கருப்பு, நொண்டி கருப்பு.
நொண்டி கருப்பு, நொண்டி கருப்புல சொந்த கருப்பு பூரா கூப்பிட்டு கெடாவட்ட குடும்பத்தோட போனாங்க.
சரி.
அன்றுன்னு பார்த்தால் 15 கிலோமீட்டர் நடந்தே சென்ற வாகனங்கள் இல்லை.
இல்லை,
சரின்னு அங்கே போனாலும் மழை பெஞ்சு கொட்டையெல்லாம் சாஞ்சிருச்சு.
நிறுத்து நீ.
நிறுத்தேன்.
இப்ப நான் உன் பேரு கேட்டா மழை பெஞ்சிருச்சு, நொண்டி கருப்பு, அப்புறம் முருகனை கும்பிட போறோம், நொண்டி.
அப்ப தெரிஞ்சா நீயே சொல்லுப்பா, சொல்ல வேணாமா? முத முத போகும்போது மழை பெஞ்சிச்சு, தேவையில்லாம குடும்பத்தை தலையிடாத. மழை பெஞ்சிச்சு, கொட்டை ஊரம் சாஞ்சு வச்சு, கொட்டையை செலவே அப்பயே 5000 ரூபாயா.
என்னடா இது? சரி சொல்லும் அப்பா.
சரின்னு கொட்டாயை சாஞ்சு போச்சு.
கொட்டகை சாய்ந்தது.
வந்த கணம் வாரிருமே பந்தக்காலம், வந்த சனம் வாரிருமே பந்தக்காலம் புடுங்கிருச்சே.
வந்த காலமா வந்த சன வாரிருமே பந்த புடுங்கிருச்சே.
ஆளுக்கு ஒரு கம்பம் உண்டி இருப்பா.
ஆளுக்கு ஒரு கம்ப உண்டி.
நான் பட்டிமன்றம் பேசுறேன், என்ன செஞ்சு பேசுறேன்? எங்க குடும்பம் சரி தலையிட
எங்க குடும்ப விஷயம்.
நான் சொல்றத சொல்ல, நீ சொல்லுப்பா.
சரிப்பா சொல்லுப்பா, என்னடா அது?
ஆளுக்கு ஒரு கம்பம் உண்டி தட்டியை போட்டு கொட்டாயை போட்டாங்க. அடுப்பை பற்ற வச்சா தானே எல்லாரும் சாப்பிட முடியும். அடுப்புக்குள்ளே 50 லிட்டர் தண்ணி, மழை நீர் இறைக்கிறதுக்கு ஒரு பொம்பளை போய் இறைச்சி ஊத்துனா உப்பரை விழுந்துட்டான்.
ஓ, மழை நீர்.
காலை பிடிச்சிருக்கணும், சேலையை பிடிச்சி உறிஞ்சு விட்டான். சரி என்று அவர் பாவாடையோடு ஓடிவிட்டார். சரி என்று இங்க இருப்பா, பொம்பளை பிரச்சனைகளை போய் பாவாடையை உறிஞ்சு விட்டாங்க.
அப்ப தாங்களுடைய நாமதேயம்
அப்புறம் என்ன? அது பெரிய சரின்னு
அப்ப பொம்பளை பாவடையோட ஓடிருச்சு.
ஓடிருச்சு.
ஓடுற பொம்பளைய
ஓடின பொம்பளை தேங்காய் சில்ல விட்டு எரிஞ்சாங்களா? நான் சொல்லுவேன், என் குடும்ப விஷயம் எனக்கு தெரியாதா?
சரிப்பா, இது என்னடா அது பொல்லாப்பா இருக்கு.
சரின்னு சமயக்கார தண்ணி இறைச்சிட்டு விறகு ஊற நனைஞ்சு போச்சு.
ம்.
அங்கனக்குள்ள எப்படி பிடிக்கும், அடுப்பு பற்ற வைக்க முடியாதுல்ல.
விறகு நனைந்ததே. ஆமா.
அங்கன ஒரு எட்டுல மழை இல்லையா?
பாரா.
எவ்வளவு அதிசயம், எல்லாம் இந்த கொல்லங்குடி ஆத்தாவோட அருள்.
ஆ ஆ ஆ.
சரின்னு அள்ளிட்டு வந்து அடுப்பை பற்ற வச்சு உலையை ஊற்றி அரிசியை போட்டு அரை மணி நேரம், 1 மணி நேரம், 2 மணி நேரம் வேக வச்சு வடிச்சிருக்கேன் சமயக்காரன். அரிசியை வடிச்சு விட்டான். எப்படா அரிசியா வடிக்க போச்சுன்னு சமயக்காரன் ஒருத்தன் பாஞ்சவன் சட்டியை தட்டி விட்டான்.
ஆடாடாடாடாடாடா.
சோத்தோட கொண்டு போய் கம்மா தண்ணியில கொட்டிவிட்டு மறுபடியும் அலசி உலை வச்சு சோத்தை இறக்கிட்டாங்க.
பேரு?
இருப்பா பிள்ளைய ஊரா பட்டினியா கிடக்கு, பேரு 1 2 மோர்னு. சரின்ட்டு மறுபடியும் உலைய வச்சு சோத்தை இறக்கி வச்சுட்டேன்.
சரி. ஆ.
கெடா வெட்டினா தானே காது ஊற்ற முடியும்.
ஆமா, முக்கியம் அதுதானே.
சாபாசியா. கெடா வெட்ட பூஜாரி கூப்பிட்டா பூஜாரி வந்து ஆளுக சுத்தி நிக்கிறனால 60 கடா இருக்கு, என்னால் வர முடியாது, நீங்க எல்லையை நோக்கி வெட்டி பொங்கலை வச்சுக்கங்கடான்னு சொல்லிவிட்டேன்.
சரி.
எங்க இதுல ஒரு ஆளு செம்புலி ஆடு உரிச்சு நல்லா உப்பு கண்டம் போடுவாராம்.
ஆ.
அவர் போய் நான் அறுக்கிறேன்னு கெடாயை வெளுத்தாடி போட்டு அறுத்துருக்காரு. கெடாய் 5 வருஷமா நின்ற கடா, கொம்பு இப்படி இருந்திருக்கு.
ஆஹா.
லேசா அறுக்கும் போது அப்படின்னு இருக்கு, கையில அறுத்துவிட்டேன். ஏன் அப்ப நாய் ஓடியாந்துச்சு இதே மாதிரி ரத்த வடக்கி. சரின்னு அங்கே நின்ற பொம்பளை ஆத்தாடி புண்ணியத்துக்கு வேலை பார்த்து கிடாயை அறுத்து என் சாமி இப்படி கையை அறுத்து புட்டியே அப்படின்னு இறக்க குணம் வரும்ல
வரும்ல, எந்த பொம்பளைக்கும் இறக்க குணம் வரும்லையா?
அப்படி சொல்லி என் தங்கமேனே.
ஆ.
சரின்னு சேலையை கிழிச்சிட்டு போய் கட்டம் போகும்போது இந்த கட்டின பொம்பளை ஒட்டி மனச்சாட்சி இல்லாம விளக்கு மாத்து அடிச்சிருக்காய்.
ஆ. ஏண்டா?
ஏன்னு கேளு, அறுத்தவன் பொண்டாட்டி தான் இந்த விளக்க மாத்து அடிச்சவன், கிழிச்சு கட்டினவன் இன்னொருத்தையும் பொண்டாட்டி.
ஏன்? சரி.
இந்த அறுத்தைய பொண்டாட்டி கேட்டிருக்கா, நாங்க நிக்கிறேன்டி எனக்கு கட்ட தெரியாதா, நீ போய் கட்டுறிய, அப்ப என் புருஷனை வச்சிருக்க சக்காலத்தி நீ தானே.
ஆ.
தலைமையத்தை புடிச்சு சண்டை ஓட்டவுல கொஞ்சம் தள்ளி போடக்கூடாது, சோத்து பானை பக்கத்திலேயே போட்டு சோத்து பானை தட்டி விட்டாங்க.
ஆ. ஆடா நாராயண நாராயண.
நாராயணா இன்னைக்கு வரல, நாராயணன். சரின்னு மறுபடியும் பானை
பேரு?
இருப்பா, பிள்ளைய போல பட்னியா கிடக்கு, கெடா வச்சு பொங்க வச்சாத்தான் சோறு ஓடுவேன்னு சொல்றாங்க அப்படின்னு மறுபடியும் அரிசியை களைஞ்சு போட்டு உலைய வச்சு சோத்தை வடிச்சுட்டாங்க.
ஆ.
சோத்தை வடிச்சு இந்த கடாயை உரிக்கணும்ல.
ம். அதான் அப்படி வாடா, இப்பதான் நெருங்கி வந்துட்டான் புள்ள.
இப்ப கடாயை உரிச்சதுக்கு அப்புறம் பேர் சொல்லிடுவேன்.
ஆ.
ஊய்க்கம்ப ஊண்டி கடாயை தொங்க போட்டு இழுத்துருக்காங்க.
ஆ. ஆஹா.
கெடா முத்தன கடா தொழி வரலையா, கையில இழுத்துருக்காங்க.
ஆ.
2 பேரும் வரலைன்னு ஒருத்தன் என்ன பண்ணிட்டேன், காலை தொழிக்கில விட்டு இப்படி ஓங்கி மிதிச்சிருக்கேன், கம்பு ஒடிஞ்சு கீழே விழுந்து மண்டை உடஞ்சு போச்சு.
சிவசிவா சிவசிவா.
சிவதான் இங்க வந்து கறியை வெட்டிக்கிட்டு இருக்க சிவனுதான்.
சிவலிங்கம்னு ஒருத்தர் தான் கறி வெட்ட வந்தாராம். கரெக்டா சொல்றியே, இந்த விஷயத்துக்கு நீ வந்திருப்பியோ?
அட நாராயணா.
நாராயணன் தான் எதிர் முட்டைக்கோசு அரைஞ்சவர் அவரு.
சரி.
சரின்னு மண்டை உடஞ்சு போச்சே அப்படின்னு அங்கிருந்து ஓடியாந்துருக்கேன். என் மயனை அப்பயே உரிக்க கூட்டு போவேன் நான் சொன்னனே, இப்ப மண்டை உடஞ்சு போச்சுடா அப்படின்னு செருப்பு கிட்ட அடிச்சிருக்கேன். செருப்பு கிட்ட அடிக்கும் போது அவங்க என்ன பண்ணிவிட்டாங்க, எப்படா செருப்பு கிட்ட அடிச்சிருந்து விறக உருக போறோம்னு முண்டை அந்த கட்டுல இருந்து விறக உருகக்கூடாது, இந்த பாதி சோறு அனல கிடச்சுவாரு, அதுல போய் எரியிற விறகு எடுக்கிற முண்டை இப்படி உருவாம இப்படி தூக்கி விட்டாங்க.
அப்ப ஆஹா, ஐயா, திரும்ப சோத்துக்கு
சோறு சோத்து பானையை மறுபடியும்
என்னடா திரும்பவும் சோத்தை கொட்டிட்டாங்களா?
இப்படித்தான் மறுபடியும். சரி அதுக்கு வேணாம், அவங்க உழ வச்சுக்கிறாங்க, விடு, அவங்க உழ வைக்கிறாங்க சாகுறாங்கப்பா அப்படின்னு எங்க ஐயா போய் இப்படி சொல்ல கேட்டோமா, அங்கே போய் இப்படி சொல்லாம உழ வைக்கிறாங்க சாகுறாங்க. எப்படா அவசரமா பேசணும் எங்க ஐயா அரைஞ்சு விட்டேன்.
போச்சா? என்னடா பிரச்சனை முத்துதடா.
எப்படா அரையணும்ட்டு எப்படா அரையலாம் வந்து கம்புன்னு நினைச்சுக்கிட்டு அந்த ஆட்டு காலை போய் ஒருத்தர் எடுத்திருக்கேன், கயிறு உருவி கீழே விழுந்து மண்ணா போச்சு.
எப்ப தாண்டா பேர் வச்சாங்க?
அந்த கறியை அலசுறதுக்கு 4 பேர் ஒரு வழியா எதுக்கு
அட சோறு ஆக்குனாங்களா, குழம்பு வச்சாங்களா, என்னடா பேர் எப்ப தாண்டா வச்சாங்க?
கெடாய மண்ணாக்கி விட்டாங்கப்பா. உள்ள ஈரல் ஊற மண்ணா.
அடாடாடா,
சரின்னு அலச போன இடத்துல ஒருத்தர் ஈரலுக்கு ஆசைப்பட்டு அதை மட்டும் புடுங்கி சுட்டு திங்க போயிருக்கேன். அவனா 7 பேர் சேர்ந்து அடிச்சிருக்காங்க. இப்படி அடிச்சு விட்டீங்களாடா, இனிமே இந்த கறியை எவனு திங்க கூடாதுன்னு ஒருத்தன் வீஞ்சிக்கிட்டே இந்த கிடாயை இழுத்துட்டே போய் நடு கம்மாய்க்கில போய் செகுதிக்குள்ள முக்கி பேச்சு விட்டான். அதை எடுத்தே தீர்வுன்னு 200 பேர் கம்மாயில குதிச்சிருக்கேன். மணி 7 மணி ஆயிடுச்சு.
எப்படா பேர் வச்சாங்க?
இருப்பா கறியே இங்க பிரச்சனை நடக்குது, பேரு மோர் நடக்குது. சரின்ட்டு
சோத்துனாலதான் பிரச்சனை, இப்ப கறி.
கறியை கொண்டு போய் ஒளிச்சு வச்சு விட்டானே நடு கம்மாய்க்குள்ள. சரி என்ன அப்ப மோட்டர் இல்லையில 2 பேரும் இறாம இருக்கும். சரி அப்படின்னு கறி வேணாம்டா, இந்த சோறு மட்டும் போதும், இப்படி ரசத்தை வச்சு சாப்பிட்டுக்கிறோம்னு முடிவு பண்ணிட்டாங்களாம்.
சரி பேரு
இது அடுத்து தாய் மாமனை கூப்பிடணும்ல, தாய்மாமனை கூப்பிட்டு காது ஊத்த போகும்போது ஒரு ஆள் வந்து கடப்பாறையில குத்திவிட்டேன்.
போச்சுடா. குடும்பத்துல என்னடா பிரச்சனை முத்திக்கிட்டேடா போகுது.
ஏன்னு கேட்கணும், தாய் மாமே அவங்க அப்பயே 11 பேரா, மூத்த மாமே எங்கிட்ட இந்த கறிக்கு ஆசைப்பட்டு பக்கத்தூர்ல போய் 1 கிலோ எடுத்துட்டு வரணும்னு போனான்.
ஏன் போச்சா?
அதுக்குள்ள நடுமாமனை வச்சு காது ஊத்த வந்தா அவனை அடிக்கத்தானே செய்வேன்.
ஆமா.
மூத்த மாமே காலில் போய் விழுந்து மன்னிப்பு கேட்டு மறுபடியும் மடியில வச்சு ஒரு வழியா இருட்டாகி போச்சு, மணி 8:30 ஆயிடுச்சான்.
ம் சரி.
காது ஊத்தி வாழைப்பழத்தை வாயில வச்சு அந்த பேர் வச்சாங்கல்ல, அந்த பேர் தான் அவர் பேர்.
ம் யாருக்கு? எவர் பேரு?
என் பேரை சொல்லல.
என் பேர் சொல்லு.
அப்ப உன் பேரு என்னதான் வச்சாங்க, எப்ப வச்சாங்க, அப்ப யார் அவரு?
யாரு அம்மாட பிறந்தது மொத்தம் 5 சின்னம்மா.
சரி சரி.
சரியா பச்சா? இந்த ரெண்டாவது சின்னம்மா ஒண்ணு வெள்ளாடு மேய்ச்சிக்கிட்டு இருந்துச்சுல, அது கூட லேசா காது கேட்காது.
ஆமா.
அப்ப செம்புரியாடு மேய்க்கிறவன் நான் உன்னை கட்டிக்கிறோம்னு வயக்காட்டுக்களே கர்ப்பமாக்கி விட்டானா? சரின்னு பிள்ளை வந்ததுக்கு அப்புறம் நான் ஏத்துக்கணும்னு சொல்லிட்டு அதை விட்டுட்டு போனேன்ல.
அட நாராயணனா.
நாராயண தலையிடலப்பா. சரின்ட்டு மறுபடியும் அவனை அந்த கைப்புள்ளையோட விட்டுட்டு ஓடினேன்ல.
ஆமா
கிடைய பூரா சாச்சுக்கிட்டு வேற ஊருக்கு போயிட்டான்ல.
ஆமா.
எந்த செம்பரி ஆட்டுக்காரன் இவனை கெடுத்தான்னு தெரியாம எங்க ஐயா என்ன பண்ணிவிட்டாரு, இன்னும் ஒருத்தர் கட்டி விட்டார்ல.
சரி.
அப்போ வந்து 2 பொம்பளை பிள்ளை ஏற்கனவே ஒரு ஆம்பளை பையன் வந்தான்ல. இந்த மூத்த பிள்ளை வயசுக்கு வந்ததுக்கு அப்புறம் பிரச்சனை ஆகி போய் ரெண்டாவது பிள்ளை கல்யாணம் பண்ணி வச்சாங்கல்ல.
ஆமா. ஆ சரி.
அதுக்கப்புறம் அது போய் 5 வருஷமா பிள்ளை இல்லைன்னு சொன்ன அதை தீர்ந்து விட்டேன்ல புருஷன்.
ஆ ஆமா.
தீர்ந்து விட்டு பக்கத்துக்கு வீட்டுக்காரர் பொம்பளை தொடர்பா இருந்தானா, திருப்பி என்ன பண்ணிவிட்டா இவளை கொண்டு வந்து இன்னொரு இடத்துல கட்டி கொடுத்தாங்கல்ல.
ஆ ஆமா.
அப்ப ஏற்கனவே அந்த சின்னத்தா இருக்குல்ல, அதுக்கு மயன் இருக்கே இல்ல, மயனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்கல்ல.
ஆ ஆமா. சரி.
ராமர் லட்சுமணன் 2 பேர் பிறந்தாங்களா?
ஆமா
அந்த லட்சுமணன் என்ன பண்ணிவிட்டா படிக்கிற காலத்துல ஒரு பிள்ளைய கூட்டு வந்தான்ல.
ஆமா.
திருப்பி ராமர் எப்படி கூட்டு வந்தான் அந்த பிள்ளைய அடிச்சது வந்தான்ல. திருப்பி சொந்த அத்தை மகளையே கட்ட போனா இல்ல.
ஆமா. சரி.
அப்ப கட்ட போகும்போது சின்னத்தா மகளை போய் பார்க்கும்போது அது பிரசவத்துல கிடஞ்சல.
சரி.
பிரசவத்துல இருந்து
இப்ப நீ எப்ப பேர் சொல்லுவ?
ஐயா
இல்ல எப்பத்தான் உன் பேர் வரும்னு கேட்கிறேன்.
இல்ல அவங்க இன்னும் எங்க அப்பத்தா வயசுக்கு வந்த கதையெல்லாம் கேட்டேன்னா உங்க உடம்பு இழைச்சிரும்.
எப்படி?
எங்க அப்பத்தா எங்க ஐயா கட்டும் போது வயசு 12, எங்க அப்பத்தாவுக்கு.
ம்
எங்க ஐயாவுக்கு 27.
சரி.
கல்யாணம் பண்ணி மறுநாள் பாருங்க எங்க அப்பத்தா வயசுக்கு வந்துருச்சு.
என்னடா கல்யாணம் பண்ணி மறுநாள் போய்
அந்த அதிர்ச்சியில 7ஆம் நாள் எங்க அப்பா வந்துட்டாரு.
என்னடா ஏழாம் நாள் உங்க அப்பா வந்துட்டாரு.
7ஆம் நாள் பிறந்துட்டு ஆஸ்பத்திரி வந்து கொண்டு வரும்போது எங்க அப்பா பார்த்தா 3வது புஸ்தகத்தை வாங்கிட்டு வர்றாரு. 3வது படிக்கிறார். 3வது படிச்சு விட்டானு இன்னும் விடக்கூடாதுன்னு வெளிநாட்டுக்கு அனுப்பி வச்சாரு.
சரி.
வெளிநாட்டுக்கு போய் எங்க அப்பா ஒரு வருஷம் கூட இருக்கலப்பா. அங்கிருந்து வர்றாரு, நரைச்சு ஓயப்பி எழுதி போட்டாங்க. இப்படிலாம் சொன்னா நிறைய பேர்த்த லூஸ் ஆக்கி விட்டுருக்கேன் ஐயா.
சரி. தாங்களோட நாமதேயம்? சரி, தெரியாம இல்லப்பா இல்லப்பா வேண்டாப்பா, இனிமே கேட்கவே இல்லப்பா.
சரின்னு அந்த கிடா வெட்ட இன்னும் ஒரு கிடா வெட்ட போட்டாதே செய்யும்.
வாய் தடுமாறி நாமதேயம் வந்துருச்சுடா. ஆமா, நாரதர். நாரதரியா?
உங்களுக்கு அது ஒத்து வைக்கணுமா?
கானப்பிரியன், கலகப்பிரியன், தேவலோகவாசி, வீணகணப்பிரியன், யாழ்வளம், இசைச்சித்தன், இருடி.
ஒரு வார்த்தையோட முடிப்பா.
சரி, நாரதர் தான்.
பாரா அவருக்கு என்ன எது விதை நெல் வாங்கிட்டாரு?
சரி. அனிமா லகிமா கனிமா
ஐயா இருமலுக்கு மருந்து சொன்னீங்களே, அரிமா ரேகமா மருந்து தானையா?
அனிமா லகிமா கனிமா.
சித்தார்த்தி லவ்குமி.
அது இல்ல, அஷ்டமா சித்துக்களை அறிந்தவன், தேவலோகத்திலிருந்து வருகிறேன்.
ஓஹோ, மொத்த கான்ட்ராக்டாயா? சித்துக்கல் பூரா மொத்த கான்ட்ராக்டா அப்படியா? எடுத்து விட்டுருவா.
எங்கே அதர்மம் தலை தூக்குகின்றது, அங்கே தர்மத்தை நிலைநாட்ட என்பதற்காக.
ஐயா மன்னிச்சுக்கங்க, முண்டுக்கல்ல ஊன்ற ஆளுகளா? உங்க உடம்புக்கு ஊண்டலாமியா?
இதெல்லாம் வேணாம்ப்பா.
ஏப்பா இலை போடுறதா?
எதுவுமே வேண்டாம் என்று முடிவு செய்துவிட்டேன்.
கல்யாணம் பண்ணிட்டீங்களா?
கல்யாணம் ஆகலப்பா.
ஆமா, இந்த உடம்புக்கெல்லாம் கொடுக்கறது யோசிப்பாங்களப்பா. முதல்ல உள்ள காலத்துக்கு போட்டா மறுநாள் ஆஸ்பத்திரி வந்து பார்க்கணுமே மகளை, 1 லட்சம் கேட்பான்னு உன்னை மாட்டேன்றாங்க. ஒன்றும் அமையல.
அபச்சார வார்த்தைகள் பிரயோகம் பண்ணாதே, எனக்கு கோபம் வந்துவிடும், உன்னை சபித்து விடுவேன்,
மறுபடியும் கையை நீட்டுங்க.
சபித்து விடுவேன்.
யானை குட்டி
ஓ, கல்யாணமும் இல்ல, பிடிக்கலையா?
ஏன் பிடிக்கலையா?
ஆமா.
உச்சி வெயில நின்றுக்கிட்டு காலை இழுச்சு வச்சுக்கிட்டு கவக்கம்பட்டை கிளச்சி விட்டு தீய வச்சு விடுவேன்.
அட நாராயணா,
அவரை பத்தி வச்சாரா?
எதுக்கு தெரியுமா?
ஏன்
பிடிக்கவில்லை, ஆசைகள் தேவையில்லை. எந்த பெண்களும் ஏற்கனவே கல்யாணம் ஆனிச்சு. 52 பொண்டாட்டி,
52 பொண்டாட்டியை கட்டி இலைக்கலையே, இது அமிர்தாஞ்சனை தேய்ச்சிக்கிறியா?
60 பிள்ளை, 3.75 நாடுகள் 1.5 மணி நேரத்துக்குள்ள 60 பிள்ளையை தோற்றுவிக்கப்பட்டவன் நாரதன்.
தோசைக்கல்ல படுத்துக்கிட்டே பத்திங்களாக்க.
தோற்றுவிக்கப்பட்டவன்.
சரி, 60 பிள்ளைக்கு எங்கன ஒரு சார்ஜ் படுத்துக்கிட்டு பால் கொடுத்த?
சும்மா இருக்க மாட்டியா நீ?
ஏன்?
நாராயணன்.
ஓ, அவரும் சேர்த்து தண்ணிட்டாங்களே ஒன்றும் தெரியல.
52 பொண்டாட்டி 60 பிள்ளை. இப்ப எதுவுமே இல்லை.
ஏன் அப்படி?
கெட்டவனும் ஞானி, வாழ்ந்து முடிச்சுட்டேன்.
ஒருவேளை நரம்பு போடாதா?
இல்லையா?
சுத்தமா இல்ல.
இல்ல. அன்று உன் நேரத்தில் சந்தித்தேன் சாவித்திரி.
ஆற போனே வாக்க ஒத்துக்கிட்டா?
ஆமா.
அன்னைக்கு நான் போறேன், பெரிய பத்தினி மாதிரி ஓடுறாங்க. புரிஞ்ச கிரிஞ்ச எந்திரிப்பேன் போல.
நாராயணா, நீ ஏண்டா போனா இங்க?
சும்மா வர சொன்னா போனேன்.
இல்லை, நான் ஒரே ஒரு வார்த்தை தானே சொன்னேன், ஏத்துக்கிட்டாலே.
எத்தனை வாட்டி போன?
ஒரு முறை
ஆமா, அதுக்கு மேல இழப்பு வரும்ல. இல்லை, எவனு விரட்டுனா ஓட முடியாதே.
நினைத்த மாத்திரத்தில் மறைந்து விடுவேன்.
இதுக்கு தேவை உன் மேல எரிச்சலா வருது.
என்னப்பா?
ஒரு ஊர்ல ஒரு சண்டை வந்துச்சுன்னா நாங்கெல்லாம் ஓடி போய் நானா சட்டையை கழட்டி போஸ்ட் மரத்தோட நின்ட்டேன்னா ஏதோ லைன் கம்பி நிற்கிதுன்னு விரட்டிட்டு விட்டுட்டு போயிடுவாங்க.
சரி,
நீ ஓடி போய் பெரிய புளிய மரத்து தூரில் ஒளிஞ்சாலும் இந்த நிக்கிறான்னா முத்துச்சிரிப்புல 3 வருஷமா வச்சு அடிக்க.
நல்லா அறிவோட்ட முண்டா வராங்க. நாங்கெல்லாம் அமிர்தம் சாப்பிட்டவர்களப்பா.
பயக்காடி ஈரமா இருந்தா எப்படி ஓடுவேன்? புருக்கு புருக்குன்னு ஜெகதிகளை இழுக்க முடியாது.
விளையாட்டு பருவம்.
என்ன என்ன பழைய சப்பாத்தி கல்லு மாதிரி இருக்கு, தொலக்கு தொலக்குன்னு இருக்கியாப்பா.
அடிக்கிற? சரி,
உள்ள ஊருக்காரங்க ஒரு 50 பேர், நம்மால ஒரு 3 பேர். இங்கதான் நாடகம் பார்க்குற ஆளுன்னா உள்ள ஆள் இருக்கு.
உள்ளே சத்தங்கள் யாரா?
பொம்பளை பிள்ளைய, என் தங்கச்சி, கலைக்கெல்லாம் மகள் முத்துச்சிருப்பிக்கு என் தங்கச்சி தான் தாய்.
எந்த பெண்கள்? யாரு? அப்படியா? பிரச்சனை உண்டாக்கணும்னு நினைக்கிறேன்.
கலைமகள் இருக்கு உள்ள, வள்ளி.
கலைமகன்னா வள்ளியா? சரி, வரட்டும் வெளியில.
அதுக்கு முன்னாடி ஏன் ஆள் ஒன்று இருக்கு.
யாரு?
அப்பப்போ பார்த்தோன்னா பிள்ளை ஒருத்தவங்களை மாதிரி வந்துட்டு வந்துட்டு.
கூப்பிட முதல்ல அந்த ஆளு கூட்டிட்டு வா.
கூப்பிடுவா. யார்
எப்படி
நல்லா இருக்கா? ஆ 400 ரூபா தான் செலவு, ஆட்டோவில் தான் வருவாங்க. சார் எப்படி சார் இருந்துச்சு? இப்போ முதல் கஸ்டமர் போச்சு.
ஒரு கஸ்டமரா?
நீங்கள் அந்த 800 நம்பர் ரூமில் உட்காருங்கய்யா. ஐயா அது வேணாம், 170 உட்காருங்க, அதில் பாத்ரூமில் தண்ணி வரல.